விழுப்புரத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையிலும் அதை நடைமுறைப்படுத்த திமுக அரசு காலதாமதம் செய்வதை கண்டித்து இவ்வார்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர் கோவிந்தசாமி முன்னிலை வகித்தார். மத்திய மாவட்ட செயலாளர் ராஜேஷ், வடக்கு மாவட்ட செயலாளர் துரை, கிழக்கு மாவட்ட செயலாளர் கண்ணபிரான் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மாநில பொதுச் செயலாளர் ஸ்டீபன் ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆனந்த், சம்பத், முருகதாஸ், கன்சிராம், மோகன், மனோகர், ஆனைவாரி மூர்த்தி, முத்தமிழ், முத்தழகன், திருநாவுக்கரசு, தண்டபாணி, குணசேகரன், பலராமன், மணிகண்டன், கணபதி, மதியழகன், கன்னியப்பன், வேலாயுதம், தவச்செல்வன், முனியம்மாள், சாலினி, அஞ்சலை, தனலட்சுமி, பரிமளா உள்ளிட்டோர் மற்றும் மாவட்ட, தொகுதி, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அவருடைய பாபா சாஹேப்னுடைய அம்பேத்கருடைய கனவை செயல்படுத்தி வந்தார்கள். தமிழகத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் திமுக ஆட்சி எங்கோ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வுபடுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவாரோ என்ற அச்சத்தோடு அவர் இனிமேல் விட்டு வைத்தால் ஆட்சி அதிகாரம் நம்மளை விட்டு போய்விடும் என்று தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு அவர் மீது பயங்கொண்டு இந்த தமிழக அரசு அவரை பாதுகாக்க முடியாமல் படுபாவிகள் வெட்டி சாய்த்து விட்டார்கள். சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய தம்பிகளாகிய தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பகுஜன் விதையை விதைத்து சென்றார்கள். ஒட்டுமொத்த மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டார்கள். தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை தமிழக அரசு இதுவரையிலே கண்டுகொள்ளவில்லை. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் சகோதரி மாயாவதி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக அரசுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் உடனே சிபிஐக்கு மாற்ற சொல்லி உத்தரவிட்டு சென்றார்கள். தமிழக அரசு இந்த கொலைக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உடனடியாக இதை சிபிஐக்கு மாற்றியிருக்கலாம். எனது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி தமிழகத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்து இன்று இன்று வரை பதினாறு மாதங்கள் ஆகியும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை சிபிஐக்கு மாற்றவில்லை. மேலும் உண்மை குற்றவாளிகளை எல்லோரையும் சுட்டு குவிக்கிறது இந்த தமிழக அரசு. சமூக தலைவர்களையும் சுட்டு குவிக்கிறது. அநீதி நடக்கிறது. அடித்தட்டு மக்களுக்கு பாதுகாப்பு மிகவும் பாதுகாப்பு இல்லாமல் தத்தளிக்கிறது. அப்பேற்பட்ட கவர்மெண்ட்டை இந்த இந்திய அரசு இதுவரையிலே அவரும் கண்டுகொள்ளாமல் விட்டு வைத்திருக்கிறார்கள். எங்கள் சகோதரி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சிபிஐக்கு உத்தரவு கேட்டு தமிழக அரசிடம் உச்சநீதிமன்றத்திலும் வலியுறுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டது. இதுவரையில் தமிழக அரசு சிபிஐக்கு அந்த கோப்புகளை இதுவரையிலே கொண்டு ஒப்படைக்கவில்லை. ஏனென்றால் உண்மை குற்றவாளிகள் எல்லோரும் வெளியிலே விட்டு அநீதிகளை நடப்பதற்கு இந்த தமிழக அரசு துணையாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தமிழகம் முழுவதும் மக்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு படு துரோகம் செய்திருக்கின்ற இந்த தமிழக அரசை கண்டித்து சிபிஐக்கு இந்த வழக்கை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று சகோதரி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இந்த மாவட்டந்தோறும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இன்று நடக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று என் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளராக திரு ச ஸ்ரீபன்ராஜ் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஏ கோவிந்தசாமி அவர்கள் முன்னிலையில் மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர் ராஜேஷ், மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கண்ணப்பிரான் மற்றும் மாவட்ட தலைவர்கள் ஆனந்த், மாவட்ட தலைவர் சம்பத் மற்றுமுள்ள மாவட்ட தொகுதி பகுதி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று விழுப்புரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று எங்கள் சகோதரி மா சகோதரி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய ஆணையை ஏற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். கரிஞ்சிரத்தை கோ கலியமூர்த்தி, மாநில செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.